அரசம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பி பி சிவலிங்கம் மனைவி மறைந்த உமா ஜோதி படம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் பெண்டரா அள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் அரசம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பி பி சிவலிங்கம். இவரது மனைவி உமா ஜோதி உடல்நலை குறைவால் இயற்கை மரணம் அடைந்தார். அவருடைய படத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான டாக்டர் மு தம்பிதுரை படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மாவட்ட வணிகர் அணி செயலாளர் தூயமணி, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பிரபாகரன், கூட்டுறவு சங்க தலைவர் பன்னந்தூர் பழனிசாமி, கிழக்கு ஒன்றிய பொருளாளர் ராமன், திக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஹரிவராசன், கவுன்சிலர் மாதன், காவிரிப்பட்டினம் ஒன்றிய முன்னாள் அவைத்தலைவர்கள் ஜெகதீசன், கிருபானந்தன் உள்பட பலர் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.